சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலும் சமூகம் டிவியினுடைய மற்றொரு உலக செய்திகளின் ஒரே பார்வையோடு இணைந்திருக்கின்றோம். அந்த வகையிலே மத்திய கிழக்கை விட்டு வெளியேறிய பிளிங்கன் அந்தரத்தில் தொங்கும் போர் நிறுத்தம் என்கின்றதான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. பிளிங்கன் மத்திய கிழக்கை விட்டு வெளியேறிவிட்டதாக அமெரிக்க ஊடகங்கள் தகவலை வெளியிட்டுள்ளன. போர் நிறுத்த ஒப்பந்தத்தை கமாஸ் மறுபரிசீலனை செய்யக்கோரி கேட்டுக்கொண்டதை அடுத்து அவர் டோஹாவை விட்டு வெளியேறியுள்ளார். கமாஸ் தான் கேட்கும் மாற்றங்கள் அவ்வளவு குறிப்பிடத்தக்கவை அல்ல என்று பிளிங்கன் கூறினார். இஸ்ரேலிய துருப்புக்களை முழுமையாக திரும்பப் பெற வேண்டும் என்ற கோரிக்கை இந்த ஒப்பந்தம் முதல் முதலில் வைக்கப்பட்ட போது தாங்கள் மிக உடனடியாக பதிலளித்ததாகவும் ஐநா பாதுகாப்பு கவுன்சில் தீர்மானத்தை தாங்கள் வரவேற்றதாகவும் மறைமுக பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட தாங்கள் தயாராக இருப்பதாகவும் ஹமாஸ் கூறுகின்றது. ஆனால் இப்போது இஸ்ரேல் காசா மீதான தாக்குதலை தொடர்கின்றதாக குற்றம் சாட்டி ஹமாஸ் போர் நிறுத்தத்தை மறுத்துள்ளது. கமாசுக்கு எதிராக இஸ்ரேல் பல்கலைக்கழகங்கள் போராட்டம், கைதிகளை விடுவிக்க கோரிக்கை என்கின்றதான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. காசாவில் கமாசால் கடத்தப்பட்ட இஸ்ரேலிய குடிமக்களுக்கு இஸ்ரேல் முழுவதும் உள்ள பல்கலைக்கழகங்களில் மாணவர்கள் இன்று ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்தியுள்ளனர். இஸ்ரேலிய மாணவர்களின் தேசிய ஒன்றியத்தால் ஏற்பாடு செய்யப்பட்டு இந்த போராட்டத்தில் மாணவர்கள் வகுப்புகளிலிருந்து வெளியேறி இஸ்ரேல் கமாஸ் போரின் இருநூற்றி ஐம்பதாவது நாளை குறிக்கும் வகையில் இருநூற்றி ஐம்பது நிமிடங்கள் பேரணிகளை நடத்தினர். ஜெருசலேம் ஹீப்ரு பல்கலைக்கழகம், டெல் அவிவ் பல்கலைக்கழகம் மற்றும் நெகேவின் பென் சூரியன் பல்கலைக்கழகம் உள்ளிட்ட சில பல்கலைக்கழகங்களில் மாணவர் அமைப்பு ஒரு முழு நாள் போராட்டத்திற்கு அழைப்பு விடுத்ததாக ஓ என் இ டி செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. பணைய கைதிகளின் குடும்ப உறுப்பினர்கள் சிலர் அன்றைய நிகழ்வுகளில் பங்கேற்றனர். குவைத் தீ விபத்தில் இந்தியர்கள் படுகாயம், மருத்துவமனைக்கு விஜயம் செய்த துணை மந்திரி என்கின்றதான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. குவைத்தின் தெற்கு பகுதியில் உள்ள அகமதி மாகாணத்தில் மங்கா பகுதியில் அமைந்திருக்கும் அடுக்குமாடி குடியிருப்பில் நேற்று பயங்கர தீ விபத்து ஏற்பட்டது. இந்த விபத்தில் இந்தியர்கள் உட்பட நாற்பத்தி ஒன்பது பேர் உயிரிழந்தனர். மேலும் ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்கள் படுகாயங்களுடன் மீட்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இதில் தமிழர்கள் சிலர் உயிரிழந்திருப்பதாகவும் சிலர் படுகாயம் அடைந்திருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதனிடையே தீ விபத்தில் காயமடைந்த இந்தியர்களுக்கு தேவையான உதவிகள் வழங்கப்படுவதை மேற்பார்வை செய்யவும் உயிரிழந்த இந்தியர்களின் உடல்களை இந்தியாவிற்கு கொண்டு வருவதற்கான பணிகளை முன்னெடுக்கவும் மத்திய வெளியுறவுத்துறை இணை மந்திரி கீர்த்தி வர்தன் சிங் குவைத் சென்றுள்ளார். அங்குள்ள இந்திய தூதரக அதிகாரிகளுடன் ஆலோசனை நடத்திய அவர் தீ விபத்தில் காயமடைந்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் இந்தியர்களை நேரில் சென்று சந்தித்து நலம் விசாரித்தார். மேலும் அவர்களுக்கு அளிக்கப்பட்டு வரும் சிகிச்சைகள் மற்றும் அவர்களின் உடல்நலம் குறித்து மருத்துவர்களிடம் அவர் கேட்டறிந்தார். பயங்கரவாதத்தை குறைக்க உருவாகும் தளங்கள் புதிய தளங்களை அமைக்கும் தேசிய பாதுகாப்பு படை என்கின்றதான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. தேசிய பாதுகாப்பு காவல் குழு விரைவில் அயோத்தி, பதான்கோட் மற்றும் கேரளாவில் தமது ராணுவ பிரிவுகளை உருவாக்கவுள்ளதாக தெரிவித்துள்ளனர். அயோத்தியில் உருவாக்கப்படும் தளம் அடுத்த இரண்டு மாதங்களில் செயல்படும் என்றும் மற்ற இரண்டும் இந்த ஆண்டு இறுதிக்குள் செயல்படும் எனவும் தெரிவித்துள்ளனர். குறிப்பாக இந்த ஆண்டு ஜனவரியில் திறக்கப்பட்டு அயோத்தியில் உள்ள ராமர் மந்திர் இந்தியாவில் முக்கியமான தலங்களில் ஒன்றாகும். மேலும் இது பல்வேறு ட்ரோடர் அமைப்புகள் இருப்பதாக கூறப்படுகின்றது. எல்லை மாவட்டமான பதான்கோட் மற்றும் கேரளா அடிப்படைவாத சக்திகளின் புகலிடமாகவும் பான் இஸ்லாமிய பயங்கரவாத குழுக்களுக்கான தளபாடு மையமாகவும் மாறுவதன் முக்கியத்துவத்தை கருத்தில் கொண்டு பதான்கோட் மற்றும் கேரளாவில் என் எஸ் ஜி மையங்களை அமைக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. புதிய மூன்று மையங்கள் செயல்பட்ட பிறகு நாடு முழுவதும் மொத்தம் எட்டு என் எஸ் ஜி மையங்கள் இருக்கும். தற்போது மும்பை, கொல்கத்தா, ஹைதராபாத், சென்னை மற்றும் காந்தி நகரில் என் எஸ் ஜியின் ஐந்து பிராந்திய மையங்கள் உள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஈராக் எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையத்தில் தீ விபத்து, பத்து பேர் படுகாயம் என்கின்றதான செய்தியொன்று வெளியாகியுள்ளது. ஈராக்கின் வடக்கில் எர்பில் பகுதியில் எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையத்தில் ஏற்பட்டு பயங்கர தீ விபத்தில் பத்து பேர் படுகாயம் அடைந்துள்ளனர். எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையத்தில் கொழுந்துவிட்டு எரியும் தீயை அணைக்கும் பணியில் தீயணைப்பு வீரர்கள் தீவிரமாக ஈடுபட்டுள்ளனர். உள்ளூர் நேரப்படி இன்று காலையில் இந்த தீ விபத்து சம்பவம் இடம்பெற்றுள்ளது. மேற்படி விபத்தில் பலியானவர்களின் எண்ணிக்கை பற்றி அரசாங்கம் எந்த தகவலையும் வழங்கவில்லை. ஈராக் எண்ணெய் சுத்திகரிப்பு நிலைய தீ விபத்து தொடர்பாக கூடுதல் தகவல்கள் மற்றும் விபத்திற்கான காரணங்கள் இதுவரை வெளியிடப்படவில்லை.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam T V News சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.